ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு பாசுரம். நாலாயிர திவ்ய பிரபந்தம் 29வது பாசுரம். பெரியாழ்வார் அருளிச் செய்த பெரியாழ்வார் திருமொழி முதற் பத்து, இரண்டாம் திருமொழி சீதக்கடல் பாசுரம் 7.
இருங்கை மதகளிறு ஈர்க்கின்றவனை பருங்கி பறித்து கொண்டு ஓடும் பரமந்தன். இருங்கை மதகளிறு ஈர்க்கின்றவனை பருங்கி பறித்து கொண்டு ஓடும் பரமந்தன். நெருங்கு பவளமும் நேர் நாணும் முத்தும் மருங்கும் இருந்தவா காணீரே வாணுதலீர் வந்து காணீரே. நெருங்கும் பவளமும் நேர் நாணும் முத்தும் மருங்கும் இருந்தவா காணீரே வாணுதலீர் வந்து காணீரே.
பகவான் கண்ணனுடைய திரு இடையின் அழகை ஆயர்பாடி மக்களுக்கு யசோதை தாயார் வர்ணித்து கூறுவதாக பெரியாழ்வார் இப்பாசுரத்திலே அருளி செய்கிறார். கண்ணனானப்பட்டவன் பிறந்த செய்தியை கேட்ட கம்சன் கண்ணனை எப்படியாவது கொன்று விடணும்னு சொல்லி பல திட்டங்களை தீட்டுறாரு. அதில் ஒரு திட்டம் என்ன அப்படின்னா, குவளையா பீடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய யானை, ஒரு மதம் கொண்ட ஒரு பெரிய யானை, அந்த யானையை நிறுத்தி அந்த யானையின் மூலயமா கிருஷ்ணரை வதம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டம் போட்டு அந்த யானை பாகனோட யானையை அனுப்பி வச்சிடறார், போய் கண்ணனை கொன்னுட்டு வந்துருங்கன்னு சொல்லி. ஆனால் கண்ணன் என்ன பண்ணுறார் அப்படின்னா, அப்பேற்பட்ட மிகப்பெரிய கொடூர யானையை ஒருவனாக நின்று அந்த யானையை வதம் செய்கிறார். எப்படி வதம் செய்கிறார்னா, அந்த பாகனோடு சேர்த்து பாகனையும் கொன்று யானையும் வதம் செஞ்சு அந்த யானையின் கிட்ட இருக்கக்கூடிய அந்த தந்தத்தை பிடுங்கி கொண்டு நேராக கம்சனை நோக்கி போனாராம். அப்பேற்பட்ட பகவான் கிருஷ்ணருடைய இடையிலே, அவருடைய இடுப்பு பகுதியிலே அரஞ்சான் கயிறு இருக்குது. அந்த கயிறு எதால் ஆயிருக்குன்னா, நேர்த்தியான ஒரு பொன்னினால் ஆன ஒரு கயிறு. அந்த கயிற்றிலே ரொம்ப நெருக்கமாக பவளங்கள் கோர்க்கப்பட்டிருக்கு, முத்து கோர்க்கப்பட்டிருக்கு, தங்கம் கோர்க்கப்பட்டிருக்கு. இப்படி அழகான அரஞ்சான் கயிற்றோட முத்து பவளங்கள் கோர்க்கப்பட்ட இந்த அணிகலனோட பகவானுடைய அந்த இடையை பார்க்கும் பொழுது எவ்வளோ அழகாக இருக்குது தெரியுமா? அந்த இடையை யசோதா தாயார் எப்படி சொல்கிறார் அப்படின்னா, மருங்கு, திருமருங்கு அப்படின்னா சிற்றிடை. அதாவது இடுப்பு பகுதி பகவானுக்கு ரொம்ப சின்னதாக இருக்கும், அதான் சிற்றிடை அப்படின்னு சொல்லி இந்த இடுப்பை வந்து எல்லாரும் என்ன பண்ணுங்க, அந்த இடுப்பில் இந்த அணிகலன்களோடு சேர்ந்து பகவானுடைய இடுப்பு, பகவானுடைய திரு இடை அவ்வளோ அழகாக இருக்குது, வந்து காணுங்கள் பெண்களே, வந்து காணுங்கள், குறுகிய நெற்றியை உடைய பெண்களே வந்து காணுங்கள் அப்படின்னு சொல்லி என்று கண்ணனின் சிற்றிடை பற்றிய அழகை ஆயர்பாடி பெண்களுக்கு யசோதை தாயார் கூறும்படியாக பெரியாழ்வார் அருளி செய்திருக்கிறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.